ரெண்டு பக்கம் கல்லுண்ணா.
ஆ அதான் இருந்திருக்கலாம். நாலு மூளை இருக்குங்க.
இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காலபைரவர் கோவிலுக்கு கொஞ்சம் பக்கத்துல ஒரு மலைக்கு போற வழியில நம்ம வந்து இருக்கோம். இங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கற்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியிலான சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதோட இங்க நீங்க நாலு பக்கமும் பார்க்கலாம், எல்லை கற்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கறத பத்தி சொல்றதுக்காக நம்ம காலபைரவர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுடைய முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் வந்து நம்ம கிட்ட இருக்காங்க. அதே போல கிருஷ்ணகிரி அருங்காட்சியக காப்பாட்சியர் கோவிந்தராஜ் அவர்களும் இருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட வந்து கேட்கலாம், இந்த இடத்தினுடைய செவி வழி செய்திகள் எப்படி இருக்கு, அவங்க கிட்ட சொல்லப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த கற்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு வழிபாட்டு கல் மாதிரி தெரியுது. இங்க முன்னாடியும் வந்து சிலைகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. இதை பத்தின தகவல்களை சொல்லுங்க சார்.
அம்மா. இந்த கிருஷ்ணகிரி நகரத்துக்கு ஈசானிய பகுதியில் உள்ள அருள்மிகு காலபைரவர் கோயில் வந்து ராஜேந்திர சோழ காலத்தில் வந்து கட்டப்பட்டுள்ளது. அந்த கோயிலுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு கிராமத்தில் வந்து குலதெய்வமாக நாங்கள் வழிபட்டுருக்கோம். அந்த குலதெய்வம் வழிபடும் போது சாமி அழைப்போம். இது வந்து பைரவர் மலை. அந்த கோயிலுக்கு மேற்கு வடமேற்கு மூலையில் வந்து தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய மலையை வந்து நாங்கள் வந்து வழிபட்டிருக்கோம். அப்போ கீழே வந்து சாமி அழைப்பாங்க. சாமி அழைக்கும் போது பட்டாதார் லேண்ட் இருக்கிறதுனால இங்கே ஒரு இடம் கேப் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது வந்து சுத்தப்படுத்தும் போது ஒரு பாறாங்கல் மாதிரி எழுந்தது. அப்போ எழும்போது ஒரு எட்டு அடி நீளம் கொண்ட கல் வந்து டிஃப்ரென்ஸாக எழுந்தது. அப்போது அதில் வந்து எழும்போது அந்த சொப்பு நாணயம் கள்ளர்கள் வாழ்ந்த காலத்தில் தென்படுற மாதிரி ஒரு இஷ்யூ கிடச்சிது. மாவட்ட தொழில் தொல்லியல் துறையில் வந்து நாங்கள் போய் தருமபுரியில் சொல்லி அவங்களை கூப்பிட்டு வந்து பார்த்து ஆய்வு பண்ணும்போது இந்த பகுதியில் வந்து தூர்வாச முனிவர் வந்திருக்காரு.
ம்
தூர்வாச முனிவர் வந்து எங்கே போனாலும் ஒரு குழுவாக போவார்.
ம்
அந்த குழு போகும்போது காலையில் எழுந்து வழிபடும் போது அவர் மந்திர சக்தியினால வந்து ஒளிப்படாத லிங்கத்தை உருவாக்கியிருக்காரு. ஒரு பக்கம் வந்து சர்ப்பமாகவும் இன்னொரு பக்கம் பிள்ளையார் ரூபத்திலையும் இருக்கின்றது அன்னைக்கு வந்து தகவல் தெரியும். அன்னிலிருந்து நாங்கள் வந்து அந்த குலதெய்வம் வழிபடுறவங்க வந்து இங்கே வந்து வழிபட்டுட்டு போயிட்டுருக்கோம்.
ஸோ இப்போ இங்கே குலதெய்வ வழிபாடும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ நம்ம கிட்ட அருங்காட்சியக காப்பாட்சியர் கோவிந்தராஜ் சார் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம். சார், இப்போ இங்கே வந்து குலதெய்வ வழிபாடு நடத்தப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே கல்வெட்டு நடுக்கற்கள் எல்லாமே பார்த்தோம்.
ம்
இப்போ இதை வந்துட்டு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது வந்து என்ன மாதிரியான ஒரு கல், இது எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம பார்த்த உடனே சொல்ல முடியுமா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லலாம். அது ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா அந்த நடுகளுடைய வழிபாடு பற்றி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா?
ஆமா.
அதுக்கும் சுமார் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் பெருங்கற்கால க கலாச்சாரம்னு ஒரு ஒரு கலாச்சாரம் இருக்குது.
ம்.
இறந்தவர்களை அடக்கம் செய்து, அதாவது இறந்தவர்களை சாதாரணமாக இறந்தவர்களை ஒரு ஹீரோவாக இருக்கலாம் அல்லது முக்கியமான தலைவனாக இருக்கலாம். அந்த தலைவனை அடக்கம் செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு பெரிய கல்லை அடையாளமாக வச்சு அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் வழிபடக்கூடிய ஒரு வரலாற்றை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அந்த வகையில் இந்த கல்வானது ஒரு மென்ஹீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அல்லது குத்துக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அத்தகைய குத்துக்கள் இது சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பெருங்கற்கால கலாச்சாரத்தை சேர்ந்த கலாச்சார மக்கள் வாழ்ந்த அடையாளத்தை குறிப்பதாக இந்த கல் அமைந்திருக்கிறது.
அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் கற்காலத்துல கூட இங்க மனிதர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கறத வந்துட்டு இந்த ஆஹ், விஷயங்கள் மூலமா நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியுது.
இது சுமார் வந்து எட்டு அடி உயரம் உள்ளதா சார் சொல்றாரு. அது உண்மையிலேயே மிகப்பெரிய, அதாவது இதை மேலே தூக்கி நிறுத்தினோம்னா அந்த குத்துக்கல்லுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து இப்போ பூமிக்குள்ளே நிறைய உள்ளே போயிட்டு இருக்கிறதுனால அதனுடைய உச்சி பகுதி மட்டும் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம். ஓகே.
இப்போ கொழுப்பட்டெல்லாம் அங்கே சிட்டங்கள்லாம் இருக்குங்க இந்த பகுதியில்.
ஆ அதெல்லாம் இருக்கு. அது அதே மாதிரி இந்த மலைப்பகுதியை ஆய்வு பண்ணும் பொழுது சங்க காலத்து ம மனிதர்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் மக்கள் வாழ்ந்தாருன்றதுக்கான தடயங்களான இந்த கருப்பு சிவப்பு பானை ஓடுகள்லாம் நான் நிறைய கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ.
அதோட சேர்த்து இந்த
ஓகே.
ஆயுதங்கள்.
குட்டூரில் கிடைச்ச மாதிரி இரும்பு உருக்கி இரும்பு இரும்பு தொழிற்சாலையே இங்கே இருந்திருக்கு.
ஆ. ஓகே. ம் ம்.
அதனுடைய கழிவுகள்லாம் நாங்கள் சேகரிச்சிருக்கிறோம்.
ஓகே.
அதனால வந்து சங்ககாலம் முதற்கொண்டே இந்த பகுதியானது, இந்த காலபைரவர் கோயில் இருந்த பகுதியானது ஒரு மக்கள் வாழ்ந்த பகுதின்றதுக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லாத சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு.
ஃபோட்டோ எடுத்துருங்க.
எல்லாம் சொல்லுங்க.
அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குத்துக்கல்ல பார்த்துருக்கோம் இல்லைங்களா, இதே மலையினுடைய இது, இந்த மலை பேர் தான் வந்து ஆஞ்சநேயர் மலர். இந்த ஆஞ்சநேயர் மலையில் தான் நம்ம சில மாதங்களுக்கு முன்னால் வந்து செஞ்சாந்து ஓவியம், நீளம் மிக நீளமான மயில் மற்றும் அந்த ஒரு வினோத விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட செஞ்சாந்து ஓவியம் எல்லாம் கண்டுபிடிச்ச ஓவியம் உள்ள மலை இது. அதற்கு நேர் எதிர்த்தாப்புல உள்ள மலையில தான் வந்து சில வெண் சாந்து ஓவியங்கள், பெருங்கற்காலத்தை சேர்ந்த வெண்சாந்து ஓவியங்களையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆகவே இந்த பகுதி, இந்த பர்டிகுலர் பகுதியானது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த பகுதின்றதை ரொம்ப தெளிவாக சொல்கிறோம். புதிய கற்காலத்தில் தொடங்கி பெருங்கற்காலம் வழியாக சங்க காலம் தொட்டு பின்னால் வந்த விஜயநகர காலம் வரையிலான தொடர்ச்சியான சான்றுகளை உள்ளடக்கிய பகுதியாக இந்த பகுதி விளங்குகிறது.
ஓகே.
போனால் விளைச்சல் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கல் உடைக்கிறவங்க சொன்னான், இந்த மாதிரி வந்து இங்கே இடம் ஒரு அரை ஏக்கரா இருக்குங்க, நீங்கள் நேரா போய் பாருங்க.